Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிவ்அவே இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகுக்காக வளர்க்கக்கூடிய பூச்செடிகள் மற்றும் மெடிசினல் பிளான்ட்ஸ், அதாவது மருத்துவ பயனுள்ள செடிகள், இந்த ரெண்டுமே பார்க்கலாம். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இந்த கனகாமரம் என்னென்ன கலர் இருக்குது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பூவில் என்னென்ன கலர் இருக்குது, டெக்கோமாவில் என்னென்ன கலர் இருக்குது, அரளி செடியில் என்னென்ன கலர் இருக்குது, எல்லாமே நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். நாட்டு செம்பருத்திலையும் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா Mettur parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எந்த கொரியர் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாவே டீட்டெயில் சொல்லிவிடுவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குது நம்ம சேனலில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம சூப்பராக ஒரு ஃப்ரெஷ்ஷாக நியூ அரைவல் வந்திருக்கிற இந்த கனகாமரம் பூச்செடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது அழகான எல்லோ கலர் கனகாமரம். ஸோ முன்ன டைம் கொண்டு வந்ததை விட இப்போ ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. ஒவ்வொரு செடியும் அவ்வளோ அழகாக இருக்குது. 2.5 kg பேக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2 kg 2.5 kg அந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக எல்லா செடியிலையும் பூக்களோட இருக்குங்க. மஞ்சள் கலர் கனகாமரம், எல்லோ கனகாமரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கனகாமரத்தில் நிறைய நம்ம வந்து அடிக்கடி கலர்ஸ் கொண்டு வருவோம். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி கனகாமரம், இந்த மாதிரி பூக்கிற வெரைட்டிலாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் கனகாமரம். அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடைக்கிற ஆரஞ்சு கலர் கனகாமரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாட்டி கிடையாது, ஹைப்ரிட் தான். ஸோ உங்களுக்கு நிறைய பூக்கும். எல்லாமே வந்து கட்டிங்ஸ் மூலிமா வரக்கூடிய செடிகள், விதை மூலிமா வர செடி இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கனகாமரம், நல்ல சூப்பரான ஒரு ரெட்டு, பியூர் ரெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது ரெட் கலர் கனகாமரம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவுமே அழகான அரளி செடிங்க. ஸோ சாமிக்கு அதிகமாக வைக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி இது. பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேபி பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க் கலர், ரெட் கலர்னு சொல்கிறாங்க இதை. ஸோ மொட்டை பார்க்கும்போது ரெட்டாக தான் இருக்குது. Dark pink colour, dark pink அரளி, பேபி பிங்க் அரளி. பேபி பிங்க்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பூக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் அரளி. நெக்ஸ்ட்டு பார்த்தா எல்லோ கலர் அரளி இருக்குது.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் அரளி. அரளி பூச்செடி உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்லாம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போயும் ஃப்ளவர்ஸோடு இருக்குன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். செடி ரொம்ப குவாலிட்டியாக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பிள் ஷேடில் சூப்பராக இருக்குது பார்க்க. இது ஏதோ ரப்பர் ஃப்ளவர் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஃப்ளவரோட நேம் தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன் இந்த ஃப்ளவரோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் சுட சுட வந்து உங்களுக்கு நியூ அரைவல் ஸ்டாக் வந்தது. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸோட நேம்லாம் பார்க்கல. ஸோ கண்டிப்பாக நானும் உங்களுக்கு சர்ச் பண்ணி சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. மினிமம் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு 5 பிளான்ட்ஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க வேணும்னு நினச்சிங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்வாழை அப்படின்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு colour, yellow with red colour மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வாழை வெரைட்டி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காயெலாம் எதுவும் வராது, அழகுக்காக பூக்கள் மட்டும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரெட் கலரும் இருக்குது. ரெட்டு அண்டு எல்லோவில் ஒரு டபுள் கலர். இந்த ரெண்டு கலரும் இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்குது நித்திய கல்யாணி. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே இருக்குது. சூப்பரான ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான ஒரு டார்க் கலரில் சூப்பரான டெக்கோமா ஃப்ளவரில் ஆரஞ்சு கலர் நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான எல்லோ வித்து காப்பர் கலர் மாதிரி ஒரு டபுள் கலரும், அண்டு எல்லோ வித்து எல்லோ அதிகமாக இருக்கிற மாதிரி ரெட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு டபுள் கலரும், அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பியூர் எல்லோ கலரும் டெக்கோமா கொண்டு வந்திருக்கோம். டெக்கோமாவில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குது. பியூர் எல்லோ, சூப்பரான ஒரு எல்லோ கலர், சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர், டபுள் கலரில் 2 கலர் இருக்குது. எல்லோ அதிகமாக வர மாதிரி ஒன்றும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் அதிகமாக வர மாதிரி ஒரு கலரும் சூப்பராக இருக்குது. 4 கலருமே. ஸோ அழகுக்காக வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி நிறைய பூத்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண்டாஸ். இதுவும் அழகுக்காக வளர்க்குறது. இந்த மாதிரி உங்களுக்கு பூக்கள் வரும். ஸோ இது பெண்டாஸ்னு சொல்லுவோம். இதுவும் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு நல்ல டார்க் ஆரஞ்சு கலரில் வரும். இதுவும் அழகுக்காக வைக்கக்கூடியது தான். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஐபிஸ்கஸ் நாட்டு செம்பருத்தி. நாட்டு செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் சன்லைட் வரல, அதனால ஃப்ளவர்லாம் ப்ளூம் ஆகலை. கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு orange colour, sandal with orange மாதிரி ஒரு கலர் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் கலர் வரும். நாட்டு செம்பருத்திலையும் இத்தனை கலர் இருக்குங்க. 4 கலர் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மலாக ரெட் கலர் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, Pink, sandal. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஹைபிஸ்கஸ், ரெட்டு செம்பருத்தி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலத்தில் ரெட் கலர் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட கிருஷ்ண கமலத்துலேயும் 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் கொண்டு வந்திருக்கோம் ஆரஞ்சு கலர். அடுத்து வயலட் கலர். இந்த கலர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். பிளான்ட்ஸ் நல்லா ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பூவில் பேபி பிங்க் கலர், சூப்பரான ஒரு வயலட் கலர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இது. ஸோ ஒயிட் கலர்லேயும் ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு. 3 கலர்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கன் ஜாஸ்மின், ஸ்ரீரங்கன் முல்லை அப்படின்னு சொல்லுவோம், ஸ்ரீலங்கன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளவரும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மணிமுல்லை கிரீப்பர் வெரைட்டி, ஒயிட் கலரில் செம்ம சூப்பராக இருக்கும். நான் சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு பூக்கக்கூடிய வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பொக்கே ஃப்ளவர். ஸோ இதுவுமே நல்ல கொத்து கொத்தாக பூக்கும், உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரீப்பர் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு பிளேஸே இல்லைன்னா கூட நீங்கள் வந்து அழகாக பால்கனிலலாம் ஏற்றி விட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரங்கூன் கிரீப்பரில் மல்டி பெட்டல். 3 பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. சூப்பரான ஒரு creeper variety, Rangoon creeper multi petal. Next பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் சூப்பராக வந்து எல்லாமே பூக்களோட அவைலபிளாக இருக்குது. எல்லா செடியிலையும் பூக்கள் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்ல வாசம் இருக்குங்க, செம்ம ஃப்ராக்ரன்ஸு. ஸோ இந்த மாதிரி எல்லோ கலராக மாறினதுக்கப்புறம் தான் ஃப்ராக்ரன்ஸ் வருது. என்னடா ஃப்ராக்ரன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஃப்ராக்ரன்ஸே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூக்கள் பூக்குது. இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கும்போது அவ்வளோவா ஃப்ராக்ரன்ஸ் இல்லை. ஆனால் ஃபுல்லாக மலர்ந்ததுக்கப்புறம் எல்லோ விஷயம் மாறும்போது செம்ம ஃப்ராக்ரன்ஸுங்க. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மினி பாரிஜாதம். சூப்பராக இருக்குது செடி, நல்லா பெரிய பெரிய செடியாக வந்துடுச்சு, செம்மையாக இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின். எவ்வளோ அழகாக பூக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஒரு ட்ரீ வெரைட்டி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் தண்ணி ஊற்றும் போது எப்படி இருக்கும், அப்படியே வளைஞ்சு வெள்ளையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதோட ஃப்ளவர்ஸ் இருக்கும். அதனால் இதுக்கு பேர் வாட்டர் ஜாஸ்மின்னு நேம் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், எதுக்காக அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி, வாட்டர் ஜாஸ்மின். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது தும்பர்ஜியா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீப்பர் வெரைட்டி, மார்னிங் க்ளோரினும் சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வயலட் கலர் இப்போ அவைலபிள் இருக்குது, கொடி வெரைட்டி.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீஸ் லில்லி. செம்மையாக இருக்குது ஃப்ளவரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செடி. வீட்டுக்குள்ளே வைக்கிற செடி, இன்டோர் பிளான்ட்டு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூக்கள் பூத்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் பக்கம் இந்த பூ அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த செடி எப்பவுமே எந்த டேமேஜுமே ஆகாது. நீங்கள் வீக்லி 2 டேஸ் தண்ணி ஊற்றி வச்சா போதுமானதாக இருக்கும். ஸோ அதிகமாக தண்ணியும் தேவைப்படாது, அதிகமாக மெயின்டெனன்ஸும் தேவைப்படாது. வீட்டுக்குள்ளே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி பீஸ் லில்லி. நல்ல பெரிய பாட்டில் ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பூ எக்ஸோரா. எக்ஸோராவில் white colour and red colour. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவலோக மலர்னு சொல்கிறாங்க, இதை மது காமினின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொராயா பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். நல்லா சூப்பராக செம்ம வாசமாக இருக்கும். குட்டி குட்டியாக அந்த மாதிரி உங்களுக்கு பூக்கள் வரும். நல்ல வாசம் இருக்கக்கூடிய ஒரு மல்லி வெரைட்டி தான் இதுவும். ஸோ சூப்பரான ஒரு மொராயா பிளான்ட், மது காமினின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இட்லி பூவில் பிங்க் கலரும் இருக்குது, மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அழகான வயலட் கலர் டேசி. டேசியில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வயலட் கலர் டேசி மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி, ரொம்ப வாசம் உள்ள, ரொம்ப கிடைக்காத ஒரு சூப்பரான வெரைட்டி. எல்லா செடியிலையுமே வந்து அரும்புகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு செடியிலையும் அவ்வளோ அழகாக மொட்டுக்கள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். மைசூர் மல்லி, மெட்ராஸ் மல்லி, மைசூர் மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வாசம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காத ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். பழைய காலத்துலலாம் எல்லார் வீட்டுக்கிட்டேயும் இருக்கும் வில்லேஜஸில், இப்போலாம் எங்கேயுமே இல்லை. சூப்பரான ஒரு வெரைட்டி. எவ்வளோ பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் என்கிட்ட ஸ்டாக் அவுட் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. எல்லா செடியிலையுமே அரும்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சங்குப்பூவில் பிங்க் கலருங்க. ஸோ நியூ அரைவல்னு சொல்லலாம். சங்குப்பூவில் இது சூப்பரான ஒரு பிங்க் கலர். நார்மலாக கிடைக்கிற வயலட்டும் ஒயிட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் பிங்க் கலர் சங்குப்பூ. சூப்பராக நல்ல ஒரு க்ரீப்பர் வெரைட்டி, ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பவள மல்லி செடி. ஸோ இதுவும் நல்லா உங்களுக்கு நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, நிறைய fruit plants, medicinal plants, rose பிளான்ட்ஸ்ன்னு சொல்லி நிறைய நிறைய நியூ அரைவல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு கிவ்அவே இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வீடியோவில் காமிச்ச பிளான்ஸில் நீங்கள் 350 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 10 வகையான விதைகள் இருக்குது. ஸோ அந்த விதையில் ஏதாவது ஒரு விதை உங்களுக்கு வந்து கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம். ஸோ பாகக்காய் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரக்காய், பீன்ஸு, வத்தாடுன்னு சொல்லுவோம், டோலிகாஸ், பீர்க்கணக்கா எல்லாமே இதில் கேட்லாகில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு 10 வகையான விதைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சீட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்படும். 350க்கு மேலே நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கிற ஏதாவது பிளான்ஸு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 350 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த 25 ரூபாய் மதிப்புள்ள ஒரு சீடு பேக்கெட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். ஸோ இதில் இருக்கிற ஒரு விதை கூட வேஸ்ட் ஆகிறதில்ல. நானே வந்து பிளான்டிங் பண்ணி உங்களுக்கு அந்த விதையை நட்டு வச்சு பார்த்து செடி வர வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக க்ரோத் வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ ஒரே ஒரு விதை கூட மிஸ் ஆகாது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. Thank you.